எனக்கு விஷால் அவர்கள் வந்து அவ்வளோ க்ளீன் ஸ்லேட்டாக தான் என்கிட்ட he surrendered. Even the smallest of smallest things he informs.
செல்லமே R திமிரு?
செல்லமே.
செல்லமே ஆர் மலைக்கோட்டை?
செல்லமே.
செல்லமே ஆர் தோரணை?
செல்லமே.
செல்லமே ஆர் நான் சிகப்பு மனிதன்?
செல்லமே.
செல்லமே ஆர் சத்தியம்?
செல்லமே. அவுட் சைட் கிரிட்டிசிசம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து டெஃபினட்டாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பர்சனலாக we won't know what they are going through. ஒரு கிளிக் பைட்டை கூட ஒரு மாதிரி நெகட்டிவாக போடுறது which is very very wrong. ஜனங்க நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அதை கிளிக்கே பண்ணக்கூடாது, அதை என்கரேஜே பண்ணக்கூடாது. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஃபேமிலி இருக்கு. ஏன்னா என்னன்னே தெரியாது, அவங்களுக்குள்ள என்ன போய்கிட்டு இருக்குன்னு கூட தெரியாது. பட்டு பட்டு பட்டுன்னு கமெண்ட் அடிக்கிறது அது which is not healthy at all.
Just like that.
அந்த கமெண்ட்னால பிரிஞ்சவங்க கூட இருப்பாங்க. ஜஸ்ட் சிட் டவுன், காமா பேசுனா எல்லா விஷயங்களும் வந்து சரியாகும். அந்த ஈகோ, நீயா நானா ஒண்ணுமே எடுத்துட்டு போறது கிடையாது. End of the day.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்னா ஒரு சினிமால இருக்க ஒரு ரெண்டு பேர் அனௌன்ஸ் பண்றாங்களா இல்ல கல்யாணம் ஆயிட்டாங்களா, மக்கள் மத்தியில என்ன பேசுறாங்க, ஓகே ரைட், அடுத்த ஒரு டிவோர்ஸ் வர போது எப்படி நடக்கிறதா அப்படிங்கிற ஒரு நெகட்டிவிட்டி இருக்கு கமெண்ட் செக்ஷன்ல. இதை நம்ம 100% டினையும் பண்ண முடியாது. Because நிறைய இப்ப நம்ம பாக்குறோம். இப்போ ரிலேஷன்ஷிப்ல ட்ரஸ்ட்ங்கிறது எவ்வளவு முக்கியம், அதை எப்படி நீங்க பில்ட் பண்றீங்க?
முதல் கேள்வியே எனக்கு ரொம்ப நெருடலா இருக்கு. ஏன்னா சி not just செலிப்ரிட்டிங்க, anybody who wants to lead their life, who are in love, outside கிரிட்டிசிசம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து டெஃபினட்டாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பர்சனலாக we won't know what they are going through. இது வந்து டிவோர்ஸில் தான் லீட் ஆகும், இது வந்து பிரிவில் தான் லீட் ஆகும் அப்படின்றது வந்து ஒரு ப்ரீ நோஷனாக சொல்கிற ஒரு இது வந்து ரொம்ப தவறு.
சொல்றோம்.
And to make everything entertaining, ஒரு கிளிக் பைட்டை கூட ஒரு மாதிரி நெகட்டிவாக போடுறது, ஜஸ்ட் டு ஆடியன்ஸ் வந்து அதை கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்க்கணுன்னு, அதில் வந்து ஃபேமிலிஸ் இன்வால்வ்டுங்க. அதில் வந்து the mutual பார்ட்னர்ஸோட feelings are involved. So அதை வந்து ஜஸ்ட் லைக் that ஒரு ப்ரீநோஷனாக ஜஸ்ட் லைக் that சொல்லிடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கும் ஒரு ஃபேமிலி இருக்குது, அதை போடுற அவங்களுக்குமே ஒரு ஃபேமிலி இருக்குது. அதை போடுறதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. ஏன்னா அது ரொம்ப தவறாக இருக்குது ஆக்சுவலாக. அது I'm seeing in lot of just like that செலிப்ரிட்டியோட ஃபேமிலியை இது பண்ணுறது which is very very wrong.
S.
அண்ட் இன்னொன்று என்னன்னா, அந்த மாதிரி கிளிக் பைட் இருக்கா, ஜனங்க நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அதை கிளிக்கே பண்ணக்கூடாது, அதை என்கரேஜே பண்ணக்கூடாது.
ம் ம்
ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஃபேமிலி இருக்கு. அதை நம்ம என்கரேஜ் பண்றதால தான் அவங்க அதிக அதிகம் பண்றாங்க.
ம்
அந்த கல்ச்சரை நம்ம வந்து அலோவ் பண்ணவே கூடாது.
ம்
And it's up to their personal விஷயம்ன்றது personal விஷயம்தான்.
ம்
அந்த நாலு செவத்துக்குள்ள என்ன நடக்குது அப்படின்றது அவங்களுக்குள்ள மட்டும்தான் தெரியும்.
நமக்கு தெரியாது. ம்
என்ன ஸ்ட்ரகிள் நடக்குதுன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ ஒரு ப்ரீநோஷனா நீங்க உங்களோட கமெண்ட்ஸ் எதுவுமே அதுக்கு பண்ணாதீங்க.
ம்
அவங்கவுங்க லைஃப்பை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டோம், அவ்வளவுதான்.
ம் எல்லாம் உங்க வேலையை பாருங்கடான்னு சொல்றாங்க. அதை வந்துட்டு ரொம்ப டீசெண்டா சொல்றாங்க.
இல்ல அவங்கவுங்க லைஃப்பை அவங்கவுங்க பர்சனல் லைஃப்பை அவங்கவுங்க பார்த்துப்பாங்க.
True, which is very true.
ஏன்னா மத்தவங்க ஒப்பீனியன் வந்து they cannot come in their personal relationship.
ம்
அதுவும் பார்ட்னர்ஸ் கப்புள்ஸுக்குள்ள there should not be opinion from outside.
ம் Already அவங்க நிறைய கோ த்ரூ பண்ணிட்டு இருப்பாங்க. இதுல இவங்க வெளியில இருந்து negative Comments இன்னும்.
They won't know. ஏன்னா என்னன்னே தெரியாது, அவங்களுக்குள்ள என்ன போய்கிட்டு இருக்குன்னு கூட தெரியாது.
ம்
பட்டு பட்டு பட்டுன்னு கமெண்ட் அடிக்கிறது அது which is not healthy at all.
ஜஸ்ட் லைக் that.
அந்த கமெண்ட்னால பிரிஞ்சவங்க கூட இருப்பாங்க,
ம் அப்படியா?
சண்டை வரலாம்.
இருக்கலாம். ம் it's very bad. We should stop.
அது பர்சனல் லைஃப் அஃபெக்ட் பண்ற மாதிரி எதுக்காக போடணும்?
ம் கரெக்ட். எனக்கே ஒரு பிலாசபிக்கல் லெசன் எடுத்த மாதிரி இருக்கு. ஓகே மேம், ஆனா ஜென்ரலாவே இப்போ நீங்க ரெண்டு பேருமே சினி ஃபீல்ட்ல இருக்கீங்கிறப்போ ரெண்டு பேருமே சுத்தி நிறைய அட்ராக்டிவ் பீப்புள் இருப்பாங்க. ஒரு எப்படி சொல்றது, இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் டெய்லி பேசிஸ்ல நிறைய பிரேக்கப் டிவோர்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. 10 வருஷம் லவ்ங்கிறாங்க, பிரேக்கப் ஆயிடுதுங்கிறாங்க.
என்ன பாக்குறீங்க நீங்க?
மேம் என்னை சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து, என்னை சுத்தி இருக்கிற லைக் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டு ஒரு 8 வருஷம் 9 வருஷம் லவ்னு இருக்காங்க.
எங்க பாக்குறீங்க? உங்களை சுத்தி?
ஓகே கன்ஃபார்ம் இவங்க கல்யாணம் பண்ணிப்பாங்க பார்த்தா திடீர்னு பிரேக்கப் ஆயிடுச்சு, இல்ல he cheated on me அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே,
ஸோ ட்ரஸ்ட்டுங்கிற ஒரு விஷயமே இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல இல்லாம போயிடுச்சு. ஸோ நீங்க வந்துட்டு ஒரு ரிலேஷன்ஷிப்ல ட்ரஸ்ட்டுங்கிறது எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க? அதை எப்படி பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
த்ரூ கான்வர்சேஷன் you can actually sit down and have a conversation with each other.
ம் ம்
And cheat வந்து மைண்டுனால கூட பண்ணிடலாம்.
யா இல்ல பிசிக்கலா பண்ணணும் தான் இல்ல.
டு பிகின் வித் ஃபிசிக்கலாக போய் தான் பண்ணணுன்றது அவசியம் இல்லை. நம்ம மைண்டில் நினச்சிட்டாலே அங்கே முடிஞ்சுது பாதி.
ம்
ஸோ உங்களுக்கே ஃபீல் ஆகும், பார்ட்னர் வந்து உங்ககிட்ட ரொம்ப ஜென்யூனாக லாயலாக இருக்காரு அப்படின்றது.
ம்
எனக்கு விஷால் அவர்கள் வந்து அவரோட அவ்வளோ க்ளீன் ஸ்லேட்டாக தான் என்கிட்ட he surrendered. Even the smallest of smallest things he informs.
ச்சே, that's
அது என்னன்னா அது it shows he's coming clean.
ம்
அதே மாதிரி நானும்
And the trust that he have on you.
அவரோட பிஹேவியர்ல வந்துடும்.
ம்
So you will know through their behaviours and conversation always.
ம்
பெருசா சண்டையாக்கி பெருசா அப்படி போகாம எப்பவுமே ஜஸ்ட் சிட் டவுன், காமா பேசுனா எல்லா விஷயங்களும் வந்து சரியாகும். அந்த ஈகோ, நீயா நானா ஒண்ணுமே எடுத்துட்டு போறது கிடையாது.
ம் ம்
End of the day, ultimately you both of us loved each other and you can actually sit down and have a conversation and take forward.
ம்
Actually சுத்தமா செட்டே ஆகலைன்னா, then if it is toxic for you, your other partner is toxic for you, then you have to think about it and make a choice.
ம் Okay, so trust வேணும்னா உட்காந்து பேசுங்க அப்படிங்கிறாங்க. கண்டிப்பா மேம்,
உட்காந்து பேசுங்க, and it's should be mutual also.
Sure, கண்டிப்பா மேம்.
Yeah, <laughs> நிறைய ஆஸ்பெக்ட் இருக்கு.
மேம் நானே கொஞ்சம் சீரியஸா
நீங்க டப்பு டப்பு அப்படின்லாம் சொல்லிடக்கூடாது. நான் இவ்வளவு பெருசா லென்த்தா பேசுறேன்ல, ஆ நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு நான் பாக்குறேன். புரிஞ்சுக்கல கடைசி வரைக்கும்.
சார்.
நீங்க are you in relationship?
No ma'am, அதுதான் மேம் பிரச்சனையே.
அப்புறம் அப்போ உங்களுக்கு புரியாது, இத பத்தி புரியாது.
செருப்பால அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு.
அத பத்தி பேசக்கூடாது நீங்க. ஓகே,
ஓகே ஃபைன். இப்ப என்னதான் பண்ணும் ட்ரஸ்ட் வர வைக்கிறதுக்கு? உட்காந்து பேசணும்.
ட்ரஸ்ட், நீங்க ரிலேஷன்ஷிப்குள்ள போயிட்டு அதை பத்தி பேசுங்க.
போயிட்டேனா ஒரு டிப்ஸ் கொடுங்க.
You both be trustworthy. ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்க. இப்படிதான் இருக்க போறேன், நான் இப்படிதான் இருக்க போறேன், this is how I want to be.
ஓப்பனா பேசுறது பெட்டர்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். It's a decision.
Exactly exactly.
Cheating is a decision. Yes.
Super. Okay ma'am, great. அதே மாதிரி ஆ கடவுளே. Okay ma'am, coming to sir வந்துட்டு விஷால் சார் நிறைய மாசான போலீஸ் இதெல்லாம் நடிச்சிருக்காரு. என்னென்ன டிப்ஸ்லாம் கொடுத்தாரு கேட்டீங்களா முதல்ல?
இந்த படம் அப்போ அவரு பழக்கமே இல்லை.
ஓகே ஓகே ஓகே.
அப்போ வந்து பேசவே ஆரம்பிக்கல.
ஆமால, இது 4 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது.
இப்பதான் வெரி யா.
ஸோ அதனால ஓகே மேம்.
இல்ல, ரீசெண்டா கூட ஷூட் பண்ணோம்.
ஓ
ஷூட்டிங் ஆரம்பிச்சது 4 வருஷத்துக்கு முன்னாடி.
என்ன பேசினா எனக்கு முடக்கவே பேசிட்டு. சரி ஓகே, எதுவும் கேட்கல. கரெக்டா?
இல்ல இல்லைங்க, நோ நோ. படம் பிரஸ் மீட்ல வந்துட்டு பாராட்டினார்.
பிரஸ் மீட் எனக்கு
பிரஸ் மீட்ல வந்து யோகிடா அது பார்த்துட்டு பாராட்டினாரு. நல்லா கன்வின்சிங்கா பண்ணிருக்கீங்கன்னு சொன்னாரு.
அப்படின்னாரு. ஒரு விஷயம் நீங்க அவர்கிட்ட வந்துட்டு அட்மையர் பண்ண இல்ல ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு அப்படின்னா ஒரு விஷயம் நீங்க ஆஃப்டர் ரிலேஷன்ஷிப் நீங்க ஒரு விஷயம் கத்துக்கிட்டீங்கன்னா என்னவா இருக்கும்?
Inspired ஆனா ஏ there are lot of thingsங்க.
Inspired or as a person நீங்க மாறினது இந்த மாதிரிலாம் இருக்கும்.
First அவரோட இத்தனை நாள் இத்தனை வருஷமா இருக்காரு. He being one of the top most heroes, அது it didn't enter his mind.
ம் ம் செம்ம விஷயம்ல அது.
ஆமா, அது ரொம்ப சகஜமா, ரொம்ப கிரவுண்டடா, ரொம்ப அழகா இருப்பார்.
ம்
அது வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு. Being a hero.
So அதை நீங்க கத்துக்கிட்டீங்க.
He is very easy with people.
It's so nice.
அதனால தான் நான் வந்து
அதுக்கு முன்னாடி நீங்க எப்படி மேம் இருந்தீங்க? அப்போ கொஞ்சம் இப்போ அவருக்கு கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் ரொம்ப கிரவுண்டடா ஆயிட்டேன் அப்படிங்கிறீங்களா?
இல்ல, it's very inspiring to see.
See.
நான் வந்து கிரவுண்டடான்னு மத்தவங்க தான் சொல்லணும்.
இல்ல இல்ல, நீங்க கிரவுண்டட், ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியா இருக்கீங்க.
நானே வந்து
யா, கண்டிப்பா நான் அதை சொல்லுவேன். ஓகே மேம், அடுத்து வந்துட்டு ஒரு this R that, sir நடிச்ச, விஷால் சார் நடிச்சல this R that வந்து நீங்க டக் டக்குன்னு உங்களுக்கு எது பிடிக்குதோ சொல்லலாம். ஓகே, படங்கள் this or that with SaiDhanshika அவர்கள். ஃபர்ஸ்ட் ஒன், செல்லமே ஆர் திமிரு?
செல்லமே.
செல்லமே ஆர் மலைக்கோட்டை?
செல்லமே.
செல்லமே ஆர் தோரணை?
செல்லமே.
செல்லமே ஆர் நான் சிகப்பு மனிதன்?
செல்லமே.
செல்லமே ஆர் சத்தியம்?
செல்லமே.
செல்லமே ஆர் தீராத விளையாட்டு பிள்ளை?
செல்லமே.
செல்லமே ஆர் தாமிரபரணி?
செல்லமே.
தாமிரபரணி, ஓகே. செல்லமே ஆர் பாண்டிய நாடு?
பாண்டிய நாடு.
ஓகே, தாமிரபரணிக்கெல்லாம் வந்து பாண்டிய நாடு. ஓகே, பாண்டிய நாடு ஆர் பூஜை?
பாண்டிய நாடு.
பாண்டிய நாடு ஆர் ஆம்பளை?
பாண்டிய நாடு.
பாண்டிய நாடு ஆர் கதகளி?
பாண்டிய நாடு.
பாண்டிய நாடு ஆர் துப்பறிவாளன்?
பாண்டிய நாடு.
பாண்டிய நாடு R Mark Antony?
Mark Antony.
எப்படி பிடிச்ச பாருங்க. Mark Antony or Madhagaja Raja?
Mark Antony.
Mark Antony or Irumbu Thirai?
Okay, Irumbu Thirai.
Okay, Irumbu Thirai or Avan Ivan?
Avan Ivan.
Avan Ivan or Sandakozhi?
Sandakozhi.
அவ்வளவுதான், Sandakozhi one is the winner. Super ma'am, great. அடுத்து வந்துட்டு Line அப்ல thank you ma'am, thank you so much.
It's a good line up.
எனக்கு வந்துட்டு உங்களுடைய படங்களை ரொம்ப பிடிச்சது வந்துட்டு பேராண்மை. எப்போ போட்டாலும் நான் அதை பார்ப்பேன். அடுத்து பேராண்மை மாதிரி ஒரு அட்வென்ச்சர் மூவி எதிர்பார்க்கலாமா? வருமா? சொல்லுங்க.
அதே கேள்வியை ஒருத்தவங்க கேட்டாங்க. மேபி இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கோ,
வந்துரும், வரணும். அது எப்ப டிவில போட்டாலும் நான் உட்காந்து பார்ப்பேன்.
வந்தா நல்லா தான் இருக்கும். But very difficult to make such films no.
Exactly. அந்த
2.5 வருஷம் ஷூட்டிங்கே நடந்தது.
வா, ரியல் காட்டுக்குள்ள போய் எல்லாமே பண்ணீங்களா மேம்?
ஏ கிளைமேட்டிக்கல் சேஞ்ச், ஒரு நாளைக்கு ஒரு ஷாட் எடுப்போம். டிராவலிங் நிறைய இருந்தது. ஒரு காட்டுக்குள்ள இருந்து இன்னொரு காட்டுக்குள்ள நடக்கிறது, ஒரு மலை ஏறுறது, திருப்பி வர்றது, பயங்கர ஸ்ட்ரெனஸா இருந்தது.
அது வேற நீங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் வில்லி மாதிரிலாம் வந்துட்டு இருப்பீங்க, கொஞ்சம் அப்படியே பயமா அந்த லென்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு டெரரா இருப்பீங்க. ஓகே மேம், இப்போ டச்ல இருக்கீங்களா மேம் அந்த கேர்ள்ஸோட? இப்போ ரீசெண்டா கூட காதல் சரண்யா அவங்க வந்துட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்க, பாத்தீங்களா? அது ட்ரெண்ட் ஆனாங்கல்ல கொஞ்சம், அந்த பாடி ஷேம்னால நான் ரொம்ப ஃபேஸ் பண்ணிட்டு ஒரு இன்டர்வியூ வைரல் ஆச்சு.
பார்க்கலங்க, நான் பார்க்கல.
ஓகே
பட் நடுவுல இப்போ ஜனநாதன் சார் இறந்தப்போ ஐ மெட் சரண்யா தர். ஆமா ஆமா.
ஓகே ஓகே.
பட் ஏதோ ஸ்டுடியோ அவங்க வச்சிருக்கிறதா சொன்னாங்க.
ம் எஸ்.
யா
ஸோ கூடிய சீக்கிரம்.
யா, ஐ ஜென்ரலாக ரெகுலராக பேசுறது கிடையாது. பட் எங்கேயாவது பார்த்தேன்னா யா டெஃபினட்டாக பேசுகிறேன்.
ஓகே, ஸோ அடுத்து கூடிய சீக்கிரம் பேராண்மை 2 ஆவது எடுத்து எங்களுக்கு ஏதாவது நீங்களே போய் சைட்ல விஷால் சாரே ப்ரொடியூஸ் பண்ண சொல்லி, விஷால் சார் ப்ரொடியூஸ் பண்றாரு பேராண்மை 2.
சொல்கிறேன் கண்டிப்பாக. மைக்
அது இவங்க ஒத்துக்கிட்டாங்க.
சொல்லிட்டு அவங்களே சிரிச்சிட்டாங்க பாருங்க.
இல்ல இல்ல மேம் நினைச்சா முடியும், நாங்க எக்ஸ்பெக்ட் பண்றோம். பட் சம்திங் ஒரு காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு அட்வென்ச்சர் மாதிரி மூவி மாதிரி மேம்.
உங்களுக்கு வேணுமா?
ஆமா, பண்ணி காட்டுங்க.
பேராண்மை போய் பாருங்க.
இந்த ஜென்ரேஷன் இப்ப ஏத்த மாதிரி. அது நான் எப்போ டிவில போட்டாலும் அது பாப்பேன். That's like my favourite.
எனக்கும் தான், எல்லாருக்கும் தான்.